மாவட்ட செயற்குழு உறுப்பினர் திரு மன்னை வே பழனிசாமி அவர்களின் மறைவிற்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. வந்துதான் ஆகணும்னு கூப்பிடுற விஷயம் கிடையாது. இது நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போற மாதிரி. நம்ம டாக்டர் CAPTAIN VIJAYAKANth அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை விழா முன்னிட்டு திருச்சி வடக்கு மாவட்டத்தின் சார்பாக 1000 பேர் கலந்து கொள்வதென தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 3, உள்ளாட்சி தேர்தல் எந்த சமயத்தில் வந்தாலும் அதனை எதிர்கொள்ள தயாராக உள்ளோம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. எப்போ வேணாலும் உள்ளாட்சி தேர்தல் வரலாம், அதுக்கு வடக்கு மாவட்ட சார்பு நம்ம தயாராக இருக்கணும்னு தீர்மானம் நிறைவேற்றோம். தீர்மானம் 4, தமிழ்நாட்டில் பெய்த மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் தமிழக அரசு உடனடியாக காலந்தாழ்த்தாமல் வழங்கிட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. தீர்மானம் 5, மழையால் பாதிக்கப்பட்ட தமிழக விவசாயிகளுக்கு பயிர் நிவாரணத் தொகையை உடனடியாக இந்த அரசு வழங்கிட வேண்டும் என்று கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தப்படுகிறது. தீர்மானம் 5 முடிஞ்சிருச்சு.
இந்த அளவுக்கு இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பப்ளிக் வந்து பொதுமக்கள் நம்ம கட்சிக்காரன் நமக்கு உடன்பட்டால் நம்ம தெய்வமாக வச்சுட்டா நம்ம குலசாமி மாதிரி நம்ம போகிறோன்னா இது வந்து நம்மளோட கடமைகள் கூட இருக்கலாம். ஆனால் பொதுமக்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள தெய்வமாக நினச்சிட்டு வேண்டிட்டு மணி கட்டுறாங்க. இந்த நான் முந்தான ஒரு சம்பவம் பார்த்தேன்.
விட்டு சென்ற பாதையை தன்னுடைய குடும்பத்தை மட்டுமல்லாமல் தமிழக மக்களுக்கும் மக்களுடைய துயரத்திற்கும் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்நியார் அவர்களுக்கும் அந்நியார் பாதையில் வழிகாட்டி கொண்டு.
அந்த அளவுக்கு ரொம்ப பாடுபட்டு இருக்காப்ல. இன்னைக்கு சூழ்நிலை அவரும் ஒரு சில பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கும்போது அதையும் விட்டுற முடியாது. அதனால அதையும் பார்த்துட்டு இருக்காப்ல, அவ்வளவுதான். ரெண்டாவது சுற்றுப்பயணம். இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி சுற்றுப்பயணம் வந்து நம்மளுடைய திருச்சி வடக்கு மாவட்டம் சார்பா கிளைக்கழக நிர்வாகி வீட்டுக்கு போகணும்னு சொல்லி ஆல்ரெடி ஏற்கனவே பேசிட்டேன், அன்னிக்கிட்டையும் பேசிட்டேன், லெட்டரும் அனுப்பிச்சிட்டேன். தம்பிக்கு டைம் கிடைக்காதனால அது வரல. அநேகமாக ஜனவரியில் வந்துற சூழ்நிலை இருக்குது. ஏன்னா சொல்றேன், யாரும் ஒரு எந்த ஒரு போட்டோவும் வேண்டாம். கீழே நீங்க போறீங்களா, உங்க ஒன்றியத்து பேரை போடுறீங்க, திருச்சி வடக்கு மாவட்டம் தேமுதிக, அதோடு நிப்பாட்டிங்க போதும். யார் ஒரு பேரும் போடணும்னு அவசியமும் கிடையாது. இது வந்து நம்ம வந்து தலைவருக்காக பண்றது. இது ஒரு இது மட்டும் பண்ணா போதும், வேற ஒன்றும் பண்ணணும். அப்புறம் அண்ணன் சொன்ன மாதிரி தலைவர் கூட வந்து நான் மாவட்ட செயலர் ஆனதுக்கப்புறம் ரொம்ப நெருக்கமாகவே என்கிட்ட 2-3 விஷயம் தான் சொல்லிக்கிறோம். அதுக்கு உண்டான செயல்பாடு நம்மகிட்ட இல்லை. ஓப்பனாக சொல்கிறேன், அந்த செயல்பாடு என்கிட்டே இல்லை. ஏன்னா போன்றப்ப நம்ம PL2 form பாதி தான் கொடுத்தா பாதி கொடுக்கல. முழுசும் கொடுத்தாதான் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து PL2 form election கமிஷன்ல இருந்து வெப்சைட்ல ஏற்ற முடியும். பாதி கொடுத்தாங்கன்னா பாதி ஏற்ற முடியாது. அதனால மினிமம் ஒரு 75 பேர் ஒன்றியத்தில் வரணும். நகரம் பேரில் ஒரு 20 பேர் 25 பேர் வரணும். அப்படி வந்தால் தான் நம்ம வந்து ஒரு 1000 பேர் ரீச் பண்ண முடியும். ரெண்டாவது, இது வந்து அங்கே வந்து ஒரு பேனர் கட்டியே நம்ம கூட்டு வர சொல்கிறாங்க. வடக்கு மாவட்டம் வடக்கு மாவட்டம் பேனர் கட்ட சொல்கிறாங்க. அதை கட்டி தான் வரணுங்க. அப்போ நம்ம ஸ்ட்ரென்த்துங்க என்னங்கிறது அதையும் நம்ம அங்கே காட்டணும். அப்படிங்கும்போது நம்ம வந்து 1000 பேர் ரீச் பண்ண முடியும். இல்லைன்னா 1000 பேர் ரீச் பண்ண முடியாது. இதெல்லாம் நீங்கள் பஸ் எடுக்கிறது தான் பெரிய விஷயம் இல்லை. பஸ்ஸுனா எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி ஆகும். ஒரு 4 பேர் வர்றது போகிறது எல்லாம் சிரமம் ஆகும். அதனால வேணாம் கூட எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் எனக்கு இல்லை.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.